ம்.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமி சாமி, இந்த ஜாதகம் பார்க்கணும் சாமி.
சொல்லுங்கம்மா.
என் பையன் ஜாதகம்.
ம்.
சாமிஜி, எங்கள் பையனுக்கு வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். படித்து முடித்து நாலு வருஷம் ஆச்சு.
ஆ.
பிபிஏ படிச்சிருக்காரு.
ஆ.
நாலு வருஷமாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். போகாத இடம் இல்லை, வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கல.
ம்.
டெம்பரவரியாக தான் வேலை கிடைக்கிது.
ம்.
போய் ஒரு மூணு மாதம் பார்க்குறாரு, ஆறு மாதம் பார்க்குறாரு, திருப்பி வந்து வந்துடுறாரு வீட்டுக்கே.
ம்.
நிரந்தரமான வேலை எப்போ கிடைக்கும்னு நல்லா பார்த்து சொல்லுங்கள். என்ன திசை நடக்குது என்னன்னு பாருங்கள், பார்த்து சொல்லுங்க.
நான் பார்த்து சொல்கிறேன்.
சொல்லுங்கள் சாமி நல்லா.
நீங்கள் ஃபாரின் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்கள் சொல்லு.
அங்கே ஃபாரினில் போய் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். நல்ல கிராண்டடான வேலை.
கிராண்ட் இதான் வேலை கிடைக்கும். ஏன் சாமி? நிரந்தரமான வேலை. ஆ
அதான் நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சொத்து கிடைக்கும், நல்லா வீடு கிடைக்கும்.
ஆ என்ன சாமி, இங்கேருந்து அங்கே போய் சொத்து எப்படி சாமி கிடைக்கும்? நாங்கள் அங்கே வெளிநாட்டில் இருந்தோம், சொத்து போய் பாகம் பிரிச்சுட்டு வர்றதுக்கு. ஏன் சாமி?
இல்லை, அங்கே போய் கம்பெனியில் வேலை கிடைக்கும்.
ஆ கம்பெனியில் வேலை கிடை ஆ
அந் அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சொத்து கிடைக்கும். அந்த சொத்தை வச்சு நீங்கள் நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டலாம்.
சொத்தை வச்சே வீடு கட்டிடலாமா சாமி?
இன்னும் கொஞ்சம் அந்த வேலைக்கு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சொத்து கிடைக்கும்.
இன்னும் கொஞ்சம் கூட சொத்து கிடைக்குமா? ஆ ம் நல்ல வேலை.
அப்புறம் நல்ல வேலை.
சொத்து கிடச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை கிடைக்குமா சாமி? நல்ல வேலை.
ஆ, நல்ல பாப்பா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஐயோ, நல்ல பாப்பா கல்யாணம் முடியணும்ல சாமி முதல்ல.
அதான் கல்யாணம் நல்லபடியாக முடிய வைக்கும்.
நல்லபடியாக முடியுமா? நீங்கள் முதல்ல அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் வேலை முதல்ல கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும்.
நல்ல வேலை கிடைக்குமா?
கிடைச்சி பொண்ணு நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு பாருங்க. வே வே கிடை கிடைக்குமாவா?
கிடைக்குமா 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 கிடைக்கும் கிடைக்கும்.
ஆ ஆ சரி.
நல்ல சொத்து கிடைக்கும்.
பொண்ணு பொண்ணு எந்த சைடுலேருந்து வரும்னு கேளுங்க. பொண்ணு வந்து எந்த திசையிலேருந்து வரும்னு சொல்லுங்கள்.
திசையா?
ஆ எந்த திசை? கிழக்கு, மேற்கு, வடக்கு அந்த மாதிரி இருக்குல்ல சாமி. இப்போ ஒரு மதுரையிலேருந்து வருமா? நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம் சாமி.
இப்போ உங்க உங்க
நாங்கள் சென்னையில் இருக்கோம் சாமி. இப்போ திருவான்மியூரில் இருக்கோம். அங்கேருந்து வேறு எங்கே பொண்ணு கிடைக்கும்னு பார்த்து சொல்லுங்கள்.
நீங்கள் நீங்கள் வேலை பார்க்குறீங்களா?
திருவான்மியூர். நாங்கள் வேலை பார்க்குற இடமா?
இல்லை
நாங்கள் வேலை பார்க்கல சாமி, சும்மா தான் இருக்கோம். ரிட்டையர் ஆகிட்டாங்க எங்கள் வீட்டில். என் பை ஆ
இல்லை இல்லை, உங்கள் மகன் வேலை பார்க்குறான்ல,
ஆம், மகனுக்கு தான் வேலையே இல்லையே சாமி இப்போ.
அதான் ஃபாரின்ல வேலை பார்க்குறாங்கள, அந்த திசையிலேருந்து உங்களுக்கு அந்த அந்த வெளிநாட்டிலேயே உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும்.
ஆ வெளிநாட்டிலே பொண்ணு கிடச்சிருமா?
இந்த திசையிலேருந்து அந்த முன் பக்கம்.
எந்த திசை? முன்பக்க திசை. முன்பக்க திசையில் எங்கிட்டு? கிழக்கு திசையா எங்கிட்டு தெரியலையே சாமி. நான் சிரிச்சேன்னா வை. ஆ எந்த பக்கம் சாமி?
ஆ
கிழக்கு திசையா மேற்கு திசையான்னு சொல்லுங்க. முன்பக்கம்னா நீங்கள் உட்கார்ந்துருக்கிறதுலேருந்து எங்கிட்டுன்னு எனக்கு தெரியலையே சாமி, சொல்லுங்க.
ஏய்,
ஐயோ, என்னடா சாமிக்கு கோவம் வருதுடா.
ஆ ஆ சரி சாமி.
முன் பக்கத்துலேருந்து வரும்.
முன் பக்கத்துலேருந்து வரும். சரி. ஆ ஆ சரி சரி.
முன் பக்கத்துலேருந்து அந்த பொண்ணு வரும்.
பொண்ணு வரும்.
அதுவும் நல்ல பொண்ணு.
நல்ல பொண்ணாக கிடைக்குமா?
உங்களுக்கு வர அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வர பொண்ணு,
பொண்ணு வயிற்றுல இருந்து வர்ற பொண்ணு.
பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வருவான்.
ஆ பொண்ணு வயிற்றுல இருந்து பையன் வருவானா சாமி? சரி. ஆ அது நல்ல
வர பையன் நல் நல்லா படித்து அவனும் நல்லா பெரிய ஆளாக மாறிடுவான்.
இல்லை, லூசாலாம் இருக்க மாட்டேன்ல?
நல்ல சொத்து கிடைக்கும்.
லூசா கீசா இருக்க மாட்டேன்ல? நல்லா தானே சாமி இருப்பேன்? ஆ ஆ சரி சரி.
நல்லா தான் இருப்பான்.
ஆ நல்லா பார்த்து சொல்லுங்கள் இன்னும்.
அடுத்து நிறைய சொத்து கிடைக்கும்.
நிறைய சாமி அதை பார்த்துட்டீங்கல்ல, கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு சொல்லிட்டீங்க.
அடுத்ததான்
இது வந்து என் பொண்ணோட ஜாதகம், இதை மட்டும் பார்த்து சொல்லுங்களேன். கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள். இப்போ தான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க.
S two
plus two முடிச்சிருக்காங்க. அடுத்து எங்கே சேரலான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். காலேஜில் எந்த படிப்பு, இன்ஜினியரிங் படிக்கலாமா, வேறு டாக்டருக்கு படிக்கலாமா? ம் என்னையா?
அமையறதை நான் சொல்லுவேன்.
ஏ சி அமையறதை சொல்லுங்கய்யா, அமையறதை சொல்லுங்கள்.
அமையறதை நான் சொல்லுவேன்.
அதுக்காக தானே உங்களை தேடி வந்திருக்கோம் நாங்கள். சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியாததை நல்லா சொல்லுங்கள். நீங்கள்
டாக்டர்
டாக்டருக்கு படிச்சிருவாங்களா? சரி சரி.
டாக்டர் நல்லா படித்து பட்டம் வாங்கிடுவாங்க.
நீட்டு நீட் தேர்வு எழுதுனா நீட் எழுதுனா பாஸ் ஆயிடுவாங்களா? நீட் தேர்வு வச்சு தானே எடுக்கிறாங்க இப்போ. அது எழுதுனா பாஸ் ஆயிடுவாங்களா? பாஸ் ஆகி பாஸ் ஆயிடுவாங்களா?
ஆ பாஸ் ஆயிடுவாங்க.
ஆ சரி. அது முடிக்கிறதுக்கு பண வசதி எங்ககிட்ட நல்லா கையில் பணம் புரண்டு பணமெல்லாம் கட்டி நல்லா படித்து முடிச்சிருவாங்களா? நல்லா பார்த்து சொல்லுங்களேன்.
பணம் வந்து ஒரு லட்சம்.
பணம் ஒரு பல ஒரு லட்சமா சாமி?
என்னம்மா ஒரு லட்சம் சொன்னாலும் சிரிக்கிறீங்க, அப்போ சொன்னாலும் சிரிக்கிறீங்க, வேலை கிடைக்குன்னு சொன்னாலும் சிரிக்கிறீங்க.
டாக்டர் ஆ என்ன என்ன சாமி சாமி ஒரு லட்சம் சொல்லி சொன்னீங்கன்னா என்ன சாமி அது?
என்ன சாமி, என்னம்மா நீங்கள்?
டாக்டருக்கு ஒரு லட்சமா சாமி? டாக்டருக்கு எப்படியும்
நான் உங்களுக்கு அவ்வளோதானமா சொத்து கிடைக்குதுன்னு போட்டிருக்கு.
ஐயையோ சொத்து அவ்வளோ ஒரு லட்சத்தை வச்சு எப்படி சாமி டாக்டருக்கு நாங்கள் சேர்த்து படிக்க வைக்கிறது? காசு வேணுமே சாமி நிறையா. நல்லா வேறு வழியில் உட்காந்து பணம் கிடைக்குமா?
இல்லாட்டி இல்லாட்டி வேற வழி நீங்கள் பண்ணணும்னா வீட்டில் விளக்கு வச்சுருக்கீங்களா?
ஆ விளக்கு ஏற்றணும். ஆமாம் வச்சுருக்கோமே.
அந்த விளக்குல நெய் ஊற்றி பொருத்தி பொருத்தி வச்சு உங்கள் பொண்ணை டெய்லி டெய்லி படுக்க வைங்க.
நெய் ஊற்றி பொரு படு
சாமி சாமி இதில் படுக்க வைங்க. சாமி பூ சாமி ரூமுக்கு கீழே சாமிக்கா.
ச ஆ சாமி ரூம்பு எங்கள் இதில் சின்ன ரூம்பு தான் சாமி. அதில் வந்து படுக்க வைக்க முடியாது ரூமுக்குள்ளே.
என்னம்மா நீங்கள், நான் ரூம்குள்ளேயாமா படுக்க சொல்கிறேன், சாமிக்கு வெளியே இப்படி படுக்க சொல்கிறேம்மா, சரியா?
ச சரி சாமி. சாமிக்கு வெளியே அப்படி
அப்படி படுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ நாலு லட்சமோ அஞ்சு லட்சம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி
இல்லாட்டி பத்து லட்சம் கூட கிடைக்கும்.
கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் முடிய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா டெய்லியும்
தினம் தினம் வந்து விளக்கு பொருத்தி வச்சிடணும். விளக்கு பொருத்தி வச்சு சாமி ரூமில் நைட்டு நைட்டு ஃபுல்லாக விளக்கு எரியணும்.
விளக்கு பற்றி வச்சு நைட்டு நைட்டு ஃபுல்லாக விளக்கு எரியணும்.
விளக்கு எரியணும்.
நைட்டு நைட்டு ஃபேன் போட்டு படுக்கவே கூடாது. விளக்கு அணைஞ்சோம், விளக்கு அணைஞ்சா அது கெட்ட திருஷ்டி வீட்டுக்குள்ள என்னைக்கா சொன்னா அது வந்து வவ்வால் நிறுத்துறோம்.
ஆமாம். சரி சார். ஆ ஆ ஆமாம் ஐயையோ, வவ்வால்லாம் வந்து வவ்வால்லாம் வந்து வரக்கூடாதே சாமி, எப்படி வருங்கிறீங்க?
அடுத்து அவங்க பொண்ணு டாக்டர் வேலை கிடைச்சது, நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா?
ஆ ஆ அதை கொஞ்சம் பார்த்து சொல்லிடுங்க, நல்லபடியாக பார்த்து சொல்லணும்.
நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா?
ஆ ஆ
உங்க பொண்ணு வயிற்றுல பிறக்கிற பொண்ணு நல்ல பொண்ணு.
என்னையா அப்படி கல்யாணம் முடிச்ச உடனே பொண்ணு வயிற்றுல. சரி சரி சாமி, நல்ல நல்ல பிள்ளையா பிறக்குமா சாமி?
ம்
ம் சரி. ஆ அது நல்லா ஆ வசதி வாய்ப்போட நல்லா இருக்கும்.
அது நல்ல சொத்து கிடைக்கும்.
ஆ கை கால் சுகம் மெயினாக அதை பார்த்து சொல்லுங்கள்.
எந்த கை கால் சுகம் உரு
கை கால் சுகம் நல்லா இருக்குமா?
கை கால் சுகம் நல்லா இருக்கும்.
நல் நல்லாயிருக்கும். சரி. ஆ
வயிற்றுலேருந்து பிறக்கிற பொண்ணுக்கு அதோட சூப்பராக இருக்கும்.
என்ன சாமி, எல்லாத்துக்கும் வயிற்றுல இருந்து தானே பொண்ணு பிறக்கும், வயிற்றுல இருந்து தானே பொண்ணு பிள்ளை எல்லாம் பிறக்கும் சாமி. என்ன சாமி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ஆ ஆ சரி சரி.
சரி சரி, நல்ல சொத்து கிடைக்கும்.
ஆ நல்ல சொத்து கிடைக்குது. ம் அப்படித்தானே சாமி? சரி. இப்போ இந்த ஜாதகம் நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
ஒரு ஜாதகத்துக்கு எவ்வளோ வாங்குறீங்க?
ஆ ஒரு ஜாதகத்துக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஒரு ஜாதகத்துக்கு எவ்வளோ வாங்குறீங்க? ம் இந்த ஜாதகக்காரரு பொழுதுன்னைக்கும் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காராம்.
ரெண்டு. ம்
என்னன்னு கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லி சொல்லுங்களேன். வீட்டில் வந்து கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாரு.
அதை வச்சுருங்க, அதை வச்சுருங்க, பார்த்து சொல்கிறேன்.
வேலைக்கு இதை வச்சுருக்கவா? ஆ கொடுங்க சாமி. ஆ
அந்த இந்த சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்றாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அந்த சண்டை இந்த பத்து நாளில் சரியாயிடும்.
ஆமாம் சாமி, சண்டை போட்டுக்கிட்டே. ஆ ஆ ம் ம் பத்தே நாளில் சரியாயிருமா சாமி? என்ன எந்த கிரகம் எங்கே மாறுது? என்ன இப்போ சரியாயிருங்கிறீங்களே? வேறு இந்த குரு குரு திசை, சனி திசை, சுக்கிர திசை, இந்த மாதிரி இது எதுவும் இப்போ மாறுதா?
பத்து நாள் பத்து நாள் பத்து நாளில் உங்க சண்டை மாறிடும்.
பத்து நாளில் என்ன என்ன மாறுது?
சண்டை மாறி உங்களுக்கு கொஞ்சம் சொத்து கிடைக்கும்.
சண்டையே மாறு. ஆ எல்லா ஜாதகத்துலேயுமே எங்களுக்கு இது வரைக்கும் பணமே இல்லை சாமி.
பணம் கிடைச்சா,
இப்போ தான் வந்து நீங்கள் உங்ககிட்ட கொண்டாந்து இவ்வளோ நாள் கழித்து ஜாதகம் பார்க்குறதெல்லாம் நீங்கள் சொத்து கிடைக்கும் சொத்து கிடைக்கும்னே சொல்கிறீங்க. சொத்து கிடைச்சா நிறைய வரி கட்டணும்னு கவர்மெண்ட் வந்துடுவாங்களே, என்ன?
சொத்து கிடைச்சா அதை அனுபவிங்க, அதை வரி வைக்கக்கூடாது.
ஆ சரி சாமி. அதான் வரி கட்டக்கூடாதா? வரி கட்டலைன்னா கவர்மெண்ட்லேருந்து வந்துடுவாங்க சாமி.
சொத்து வ சொத்து வந்தால் அதை கடவுள் தான் தருவார்.
ஆ
அதை அனுபவிக்கிறோம், அதை அனுபவிக்கிறோம்,
சொத்து வந்தா சரி சரி, கடவுளாக பார்த்து கொடுக்குறது அது. ஆ ஓகே சரி.
அதை அனுபவிக்கிறோம்.
எப்படி கட்டுவீங்க?
நீங்கள் அமைதியாக இருங்க.
அமைதியாக இருக்கு. ஆ ஆ சரி.
அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை நின்றோம். சண்டை
ஆ ஐயோ கோவம் வேறு வருதே சாமிக்கு.
ஏன் சாமி?
சண்டைன்றோம் உங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சண்டைன்றோம்.
ஆ ஆ எங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சண்டை நின்றுமா சாமி? சரி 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 சாமி.
சண்டை நின்றோடனே ஒரு பத் ஒரு அஞ்சு நாள் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அவங்க வேலைக்கு போவாங்க.
ம் வேலைக்கு இல்லை, இப்போயே வேலைக்கு போகத்தான் செய்கிறாங்க.
வேலைக்கு போய்
ஆனால் சம்பளம் தான் சாமி ரொம்ப கம்மியாக இருக்குது.
இல்லை அந்த அஞ்சு அந்த அஞ்சு இருக்குல்ல, அந்த அஞ்சுல ஒரு லட்சம் வரும்.
ஆ ஆ ஆ ம் க புதையல் கிடைக்குமா?
ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஆஃபீஸில் கொடுப்பாங்க.
கீழே ஒரு லட்சம். ஆ சரி, ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்களா? சரி சாமி. ஆ சரி.
இந்த மாதிரி அந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு லட்சம் கிடச்சிக்கிட்டே போவோம்.
ஆ தினம் ஒரு லட்சம் எப்படி சாமி கொடுப்பாங்க?
இல்லை இல்லை வருஷத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு லட்சம்.
நாங்கள் என்ன பிஸ்னஸாக பண்ணுறோம் சாமி? நீங்கள் வந்து கரெக்டாக இல்லை சாமி, உங்ககிட்ட ஜாதகம் நாங்கள் நூறுரூவா கொடுத்து பார்க்குறோம்னா நீங்கள் நல்லா சொல்லுவீங்கன்னு தான் நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம்.
வருஷத்துக்கு நாங்கள் நல்லா தான் சொல்கிறோம்.
நல்லா தான் சொல்கிறீங்கன்னா வருஷத்துக்கு தினம் வந்து ஒரு லட்சம் கிடைக்குன்னு சொல்கிறேன்.
வருஷத்துக்கு தினம் நான் சொல்ல சொல்லலை, வருஷத்துக்கு ஒரு நாள் டெய்லி, வருஷத்துக்கு ஒரு நாள் டெய்லி கிடையாது, வருஷத்துக்கு ஒரு நாள்.
ஆ சரி. ஆ ஆ ம் வருஷ ஆ ஆனால் டெய்லி. சரி சரி சாமி.
இப்போ இப்போ ஜ இப்போ ஜனவரி இன்னைக்கு ஒரு லட்சம் இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறாங்க.
ஜா ஆ ஆ ஒரு லட்சம்.
அது ஜனவரி ஃபுல்லாக அந்த ஒரு லட்சம்.
ஆ ஒரு லட்சம் ஜனவரி ஃபுல்லாக.
அடுத்து பிப்ரவரி அப்பயும் ஒரு லட்சம்.
ஆ பிப்ரவரி. சரி,
இந்த மாதிரி எல்லா எல்லா மாதமும் லட்சம்.
ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு லட்சம் சொல்கிறீங்க நீங்கள். போதும் சாமி, எங்களுக்கு கஷ்டப்படுறதுக்கு அந்த காசே எங்களுக்கு போதும். நீங்கள் நல்லா ஜாதகம் நல்லா பார்த்து சொல்கிறீங்க. நாங்கள் கூட வெளியே இருந்து கேட்டுட்டு வந்தேன், இந்த சாமியார் நல்லா ஜாதகம் சொல்கிறாரா என்னன்னு கேட்டேன். எல்லாம் சொன்னாங்க, ஒரு சின்ன பையன் மாதிரி தாம்மா இருக்கார் சாமியார், ஆனால் வந்து நல்லா சொல்கிறாருமா, டான் டான்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை எந்த ஜாதகத்தை காமிச்சாலுமே எல்லாத்துக்கும் சொத்து வரும், லட்சக்கணக்கில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மனசுக்கே ரொம்ப திருப்தியாக இருக்குமா. காசு கிடைக்குதோ கிடைக்கலையோ அவர் சொல்கிறதே வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. நூறுரூவா கொடுத்தா அவர் லட்சக்கணக்கில் காசு கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்ககிட்ட பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சாமி.
அந்த ஒரு லட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் இல்லை இல்லை அந்த ஒரு லட்சத்தில் நீங்கள் ஒரு வீடு கட்டிடலாம்.
ஆ உங்களுக்கு கொடுக்கணுமா? ஒரு லட்சத்தில் எப்படி சாமி வீடு கட்ட முடியும்? செங்கலே வாங்க முடியாது சாமி, மணல் வாங்க முடியாது சாமி. இப்போ விற்கிற மணல் விற்கிற விலைக்கு சேர்த்து வச்சு.
இல்லை இல்லை பூராத்தையும் சேர்த்து வச்சுருங்க. சே சேர்த்து வச்சு அதில் வீட்டுக்கு தேவையான காசை மட்டும் எடுத்து நீங்கள் வீடு கட்டலாம்.
ஆ ஆ சரி
உங்களுக்கு தேவையான அளவுக்கு வீடு கட்டலாம்.
சரி சாமி. ஆ நீங்கள் ஆ நீங்கள் சொல்கிறதையே அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். ஆ ஆ நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கும் வாழ்க்கை, நல்லா இருக்கும். கை கால் சுகத்தோடு இருப்பீங்க.
ஆ கை கால் சோ சாமி ஜாதகத்தை கொடுங்க.
இந்தாங்கம்மா.
உங்கள்கிட்ட வந்து பார்த்ததுல மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ம்
போயிட்டு வரோம்.
என்னக்கா?
அங்கே காசு கொடுத்துருவேன் சாமி, காசு கொடுக்காம போவேனா உங்களுக்கு? இந்தாங்க சாமி. இல்லை நீங்கள் உட்கார்ந்தே வாங்குங்க, நான் எது நீங்கள் உட்காருங்க சாமி. நீங்கள் இந்த காசு வாங்குறதுக்கெலாம் எந்திரிக்கக்கூடாது. நீங்கள் இது மாதிரி எவ்வளவோ காசுகள் பல மடங்காக பார்த்துருப்பீங்க. தினம் ஜாதகம் பார்க்க வர்றவங்கெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உட்காந்து வாங்குங்க. மரியாதை மனசில் இருந்தால் போதும், எந்திரிச்செல்லாம் வாங்க வேணாம். நான் எந்திரிச்சு கொடுக்குறேன் சாமி உங்கள்கிட்ட. இந்தாங்க. ம் வச்சுக்கோங்க சாமி. ம் போயிட்டு வரோம் சாமி. நான் ஆ வரேன்.
ம் இந்தாங்க.
ஆ ஆ ஆ சரி சாமி.
இந்த அட்ரஸ்.
இந்த அட்ரஸ் தானே? நான் ஒரு ரெண்டு நாளையில் திருப்பி வந்து ரெண்டு பேர் வாரேன்னு சொல்லி சொன்னாங்க, கூப்பிட்டு வரேன் சாமி. நான் வரேன் சாமி. நன்றி, போயிட்டு வரேன். சரி. ம்.
அப்பா, கோடி புண்ணியமாக இந்த அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய புண்ணியம் ப- புண்ணியம் பண்ணியிருக்கு. நம்ம வாட்டுக்கு டேபிளை தொடச்சிக்கிட்டு இருந்தோம், மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சாமி வந்து இதை பண்ண சொன்னார். ஒரு மணி நேரத்துக்கே ஐநூறுரூவானா அப்படின்னே நம்மளும் இதே மாதிரி ஒரு தொழிலை பண்ணணும். நம்ம கொஞ்ச நாளே கோடீஸ்வரன் ஆயிரும்டா. சூப்பர்ரா, இந்த தொழிலையே நம்ம பண்ணலாம்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.